எழுப்புதல்னு வார்த்தை பைபிள்ல எங்க இருக்கு?
எழுப்புதல்னா என்ன?
எழுப்புதல் வந்தா எல்லாம் பரலோகம் போயிடுவாங்களா?
எழுப்புதல் வந்தா என்னதான் நடக்கும்?
சபையை விட்டு ஜனங்களை பிரிக்கிறது தான் எழுப்புதலா?
எழுப்புதல் வீரர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Revival Question Answer இந்த ப்ரோக்ராமுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் அநேகருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அநேகர் மெயில் பண்றீங்க, அநேகர் வாட்ஸ்அப்ல சொல்லியிருக்கிறீங்க, அநேகர் கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட் அநேகருக்கு எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு நீங்க சொன்னது உண்மையிலேயே அது கர்த்தருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். ஸோ தொடர்ந்து இதை பாருங்க, உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். ஸோ இதற்கு முந்தின அநேக வீடியோக்களில் ப்ரோக்ராம்ல நம்ம அநேக கேள்விகளுக்கான பதில் சொல்லி இருக்கிறோம். எழுப்புதல் என்றால் என்ன, எழுப்புதல் வார்த்தை இருக்கிறதா, ஸோ பல பைபிளில் எழுப்புதல் சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறதா, முதன்மை எழுப்புதலுக்கும் துணை எழுப்புதலுக்கும் என்ன வித்தியாசம், ஸோ அநேக கேள்விகளுக்கான பதில்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை புதுசா பாக்குறவங்க கூட என்னுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த கீழே கொடுக்கக்கூடிய இந்த மெயில் ஐடிக்கோ இல்லாட்டி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ உங்களுடைய கேள்விகளுக்கு இருந்தால், சந்தேகம் இருந்தால், குழப்பம் இருந்தால், எழுப்புதல் சம்பந்தப்பட்ட எது ஒன்னாலும் உங்களுக்கு தெளிவு வேணும் என்று கேட்டால் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் அது வந்த பிறகு தொடர்ந்து அதை வைத்து ஜெபம் பண்ணி உங்களுக்கு அதை தெரியப்படுத்தும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுடைய கேள்விகளுக்குமே அது பதில் கொடுக்கப்படும். ஏன் இந்த புரோகிராம் அப்படின்னு அநேகர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அநேகர் நினைக்கலாம். சோ இந்த கடைசி நாட்களில் எழுப்புதல் வருமா வராதா? சோ அநேக ஜனங்கள், அநேக பாஸ்டர்கள், அநேக கிறிஸ்தவர்கள் கூட இருக்குன்னு ஒரு கூட்டம், இல்லைன்னு ஒரு கூட்டம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற டயத்துல உண்மையா எழுப்புதலை வாஞ்சிக்கிறவர்களும் எழுப்புதலுக்காய் ஓடுகிறவர்களுமே இது தடுமாற ஆரம்பிச்சிடறாங்க, ஒருவேளை எழுப்புதல் இல்லையோன்னு சொல்லி. அதற்காகத்தான் எழுப்புதல் கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். இந்த எழுப்புதல் என்பது ஏதோ புதுசா நடக்கக்கூடிய சம்பவம் கிடையாது. அது வேதாகமத்துல இதற்கு முன்னாடி நடந்து இருக்கு என்பதையும் உங்களுக்கு நான் விளக்கி சொல்லி இருக்கிறேன். ஒரு கேள்விக்கு பதில் அது சொல்லப்பட்டு இருக்கிறது. சோ அதே மாதிரி இந்த கடைசி கால எழுப்புதலுமே கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு எழுப்புதல் தான். சோ இந்த எழுப்புதலுக்காய் ஓடிக்கொண்டிருக்கிறவங்க திசை மாறிடக்கூடாது, அவங்க பின்வாங்கிடக்கூடாது, அவர்கள் அதை முன்னோக்கி போகிறவர்கள் நிறுத்திடக்கூடாது என்பதற்கு தான் எழுப்புதல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கான பதில் சொல்லப்படுகிறது. சோ இந்த வாரத்திலும் கூட ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு நல்ல கேள்வி, எழுப்புதல் ஏன் அவசியம்? நல்ல ஒரு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. எழுப்புதல் ஏன் அவசியம்? இது வரைக்கும் எழுப்புதல் ஒண்ணு தேவையப்படலையே. கர்த்தரோட ஜனங்கள் இருக்கிறாங்க, ஜனங்கள் ஜெபிக்கிறாங்க, ஜனங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் அதற்கு பதில் கொடுக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார். இப்படி நடக்கும்போது ஏன் எழுப்புதல் தேவை? இந்த நாட்களில் நாங்க சபைக்கு போறோம், ஆராதனையில கலந்துக்கிறோம், காணிக்க கொடுக்கிறோம், ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறோம், கிறிஸ்தவனா வாழத்தான் செய்யறோம். ஏன் இப்ப எழுப்புதல் தேவை? நல்லா தானே இருக்கிறோம். நாங்களும் என் குடும்பமும் கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்கிறோம், டெய்லி ஜெபம் பண்றோம், சபை நல்லா தான் நடக்கு, ஏன் இப்ப அவசியம், ஏன் இப்ப எழுப்புதல் அவசியப்படுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறாங்களே. சோ இந்த கடைசி கால எழுப்புதல் ஏன் அவசியம் என்று பார்ப்பதற்கு முன்னாடி பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் ஏன் அவசியம், புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் ஏன் அவசியம் என்று தெரிந்தால்தான் இந்த கடைசி கால எழுப்புதல் ஏன் அவசியப்படுகிறது என்று நமக்கு தெரியும். அதனால உங்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்றேன். பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் ஏன் அவசியப்பட்டது தெரியுமா? ஒரு ஐந்து பாயிண்ட் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. முதல் காரியம், இயேசுவின் முதலாம் வருகைக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தை, அதாவது இஸ்ரவேல் இனத்தை ஆயத்தப்படுத்த. சோ ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலேயே மூணாவது அதிகாரத்திலேயே ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது கர்த்தருடைய முதல் தீர்க்க தரிசனம், இயேசுவானவர் இந்த பூமிக்கு வருவார் என்கிற அந்த முதல் தீர்க்க தரிசனம் அங்கே வெளிப்பட்டுருச்சு. அப்படி என்று கேட்டால் பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் பரிசுத்தத்துக்கு நேர கொண்டு வருவதற்கு ஒரு பரிகாரம் செலுத்துவதற்கு இயேசுவானவர் கிறிஸ்து பிறக்க வேண்டும். நல்லதுதான். இந்த கிறிஸ்துவானவர் ஆவியின் வடிவில் அல்ல, ஒரு மனுஷனாகவே பிறக்க வேண்டும் என்று கேட்டால் பரிசுத்தமுள்ள தேவன், பரிசுத்தமுள்ள கர்த்தர் பரிசுத்தமாய் பிறக்க வேணும்னா ஒரு இனம் பரிசுத்தமா இருக்கணும். அவர் பிறக்கக்கூடிய ஒரு வயிறு இருக்கே, ஒரு மகன் மகள், அவருடைய வம்சம் இருக்கு, அது பரிசுத்தமா இருக்கணும். அப்படி என்று கேட்டால் இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாவது வருகைக்கு ஒரு மனுஷன் வழியா இல்ல, ஒரு இனத்தையே ஆயத்தப்படுத்தணும். அப்பனா தான் அந்த இனத்தை தனக்கென்று கர்த்தர் பிரிக்கிறார். அதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள். சோ முதலாவது வருகைக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு இது ஒரு ஆயத்தத்தை உண்டாக்குறாங்க. உன்னை தனியா பிரிக்கிறேன். எதுக்குன்னு கேட்டா முதல் அதனுடைய பர்பஸ் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாம் வருகைக்கு. இரண்டாவது, தேவனை மறந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யெகோவா தேவனை அறிந்து கொள்ள. தேவனை மறந்து போயிட்டாங்க. அநேக ஜனங்கள் சோரம் போய் யார் யாரையோ தெய்வம் சொல்லி வணங்கிட்டு இருக்கிறதுல உண்மையான தெய்வம் யாருன்னு தெரியலையே. அப்பனா தெய்வம் தான், யெகோவா தேவன் தான் உண்மையான தெய்வம் என்று ஜனங்களுக்கு அதை அறிந்து கொள்வதற்கு இந்த எழுப்புதல் தேவை. எழுப்புதல் வந்தா தான் இதுதான் உண்மையான தெய்வம்னு சொல்ல முடியும். சோ உண்மையான தெய்வம் இவர்தான் என்று காட்டுவதற்கு எழுப்புதல் அவசியப்படுகிறது. அடுத்து மேசியாவை குறித்து போதிக்க. சோ இஸ்ரவேல் ஒரு மேசியா என்பவர் வந்து இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் அறையப்படணும். அப்படி என்று கேட்டால் இயேசுவினுடைய வருகை எவ்வளவு முக்கியம் அப்படி என்று கேட்டால் எந்த இனத்துல பிறக்க போறோம்? இஸ்ரவேல் இனத்துல பிறக்க போறாரு. இஸ்ரவேல் இனம் அவ்வளவு பரிசு, ஏன்னா பரிசுத்தமுள்ள தேவன் பிறக்கணும்னா அந்த இனமே பரிசுத்தமா இருக்கணும், அந்த கோத்திரமே பரிசுத்தமா இருக்கணும், அந்த ஜனங்கள் பரிசுத்தமா இருக்கணுமே. அதுக்குத்தான் அந்த இனத்தை தனியா பிரிச்சு எடுக்கிறாரு. அப்பனா எதற்காக பிரிக்க? மேசியாவை குறித்து சொல்லணுமே. அதனால தான் ஏசாயா தீர்க்கதரிசிகள் உட்பட அநேக தீர்க்கதரிசிகள் மேசியாவை குறித்து பேசி இருக்கிறாங்க. அப்பனா மேசியா பிறக்க போறாருன்னா அவரை குறித்து போதிக்கணுமே. அப்பனா எழுப்புதல் வந்தா தான் ஜனங்கள் யார் தெய்வம்னு பாப்ப ஆவலா இருப்பாங்க. அப்ப மேசியாவை குறித்து போதிக்க முடியும். யார் மேசியா? சோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல மேசியாவை குறித்து போதிக்கப்பட்டு இருக்கிறது. சோ மேசியா யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக. நான்காவது பாயிண்ட், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு புதிய ஊழியர்களை ஏற்படுத்த. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தணுமே. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், பல வருஷம் இயேசுவான இந்த பூமியில பிறக்கிற வரைக்கும் எத்தனை வருஷம் ஆக தேவைப்படுகிறது. அத்தனை வருஷ ஜனங்களும் அத்தனை வருஷ காலமும் இந்த ஜனத்தை பரிசுத்தமா வச்சிருக்கணும். மத்த இனத்தோடு இவங்க கலந்துடக்கூடாது. பாவமோ துன்மார்க்கமோ உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது. இவர்களை வழி நடத்துவதற்கு தலைவர்கள் தேவையே, ஊழியர்கள் தேவையே. இந்த ஊழியர்களை எழுப்பணும்னா ஒரு எழுப்புதல் தேவைப்பட்டது.
அதுதான் மோசே நாட்கள் ஒரு எழுப்புதல் வந்த பிறகுதான் ஊழியர்கள் தேவைப்பட்டார்கள். அந்த ஊழியர்கள் எழும்பினார்கள். அவங்க யாரும் தெரியுமா? ஆசாரியர்கள், லேவியர்கள், ராஜாக்கள், நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள். இந்த எழுப்புதலுக்கு முன்னாடி இவங்க கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த முதன்மை எழுப்புதல் வந்தது. இந்த எழுப்புதலுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்பல. இந்த எழுப்புதல் வந்துதான் இந்த ஊழியர்களை எழுப்பிருச்சு. இந்த ஊழியர்கள் தேவை. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருடைய முதலாம் வருகைக்கு நேராக இவர்கள் வழிநடத்தி செல்லணுமே. ஒருவேளை ஜனங்கள் தப்பு பண்ணுனா அவங்களை சரிப்படுத்தணுமே. இவர்கள் சரியா போக்கஸ் பண்ணி இவர்கள் வழி நடத்தணுமே. தலைவர்கள் தேவையே, ஊழியர்கள் தேவையே. அவர்களை எழுப்புவதற்கு இந்த எழுப்புதல் தேவைப்பட்டது. ஐந்தாவது, மேசியா கன்னியின் வயிற்றில் பிறப்பதற்கு இந்த இனத்தை பரிசுத்தப்படுத்தணும். சோ மேசியா பரிசுத்தமுள்ள கர்த்தர் பரிசுத்தமா பிறக்கணும்னா அவர் எந்த வயிற்றுல பிறக்கிறாரோ அது பரிசுத்தமா இருக்கணும். அப்பனா அந்த இனமும் அந்த கோத்திரமும் பரிசுத்தமா இருக்கணுமே. அப்படின்னா மேசியா பிறக்கிற அந்த ரூட்டு பரிசுத்தமா இருக்கணும். அப்பனா அந்த ஜனங்களை பரிசுத்தப்படுத்துறதுக்கு ஒரு எழுப்புதல் தேவைப்பட்டது. ஏன்னா இது எது பாவம் எது பரிசுத்தம் தெரியணுமே, ஒரு சுத்திகரிப்பு தேவையே. அதனால எழுப்புதல் அவசியம். ஆறாவது பாயிண்ட், மேசியா வரும்போது சந்தேகப்படாமல் அவரை ஏற்றுக்கொள்ள வைக்க. மேசியா வந்துட்டாருன்னா கொஞ்சம் அநேகருக்கு சந்தேகம், இவர் எப்படியா மேசியா ஆக முடியும்? மேசியாவை பற்றி கேள்வியே படாதவர்கள் இவர் மேசியான்னு சொன்னா சந்தேகப்படுவாங்க, நம்ப மாட்டாங்க. ஆனா மேசியான்னு ஒரு ஆள் வரப்போறாரு, அவர் வந்து இதெல்லாம் செய்ய போறாருன்னு அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மேசியா வரும்போது சந்தேகப்படாமல் அவர் ஏற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் இந்த எழுப்புதல் தேவைப்படுகிறது. சோ இந்த இதனால தான் பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் அவசியப்படுகிறது. சோ இது உங்களுக்கு இன்னொரு புரிகிற மாதிரி சொல்றேனே. புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் ஏன் அவசியப்படுகிறது என்று கேட்டால் ஒரு ஆறு பாயிண்ட் சொல்றேன். இயேசுவின் ரகசிய வருகைக்கு சபையை ஆயத்தப்படுத்த. முதலாவது வருகையில இயேசு குமாரனாய் ஒரு பிள்ளையா குழந்தையாய் பிறக்கிறார். சோ அது பழைய ஏற்பாட்டு காலத்தோடு நம்ம தொடர்பு படுத்தி பார்த்தோம். இப்ப புதிய ஏற்பாட்டு காலம், அந்த பழைய ஏற்பாட்டு காலம் முடிஞ்ச பிறகு சட்டத்திட்டங்கள் மாறுது, ஊழியர்கள் மாறுறாங்க. இவருடைய மெயின் நோக்கம் என்னன்னு கேட்டோம்னா இயேசுவினுடைய ரகசிய வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும். பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதலுடைய மெயின் பர்பஸ் இயேசுவினுடைய முதலாம் வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும். ஆனா புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதலுடைய பர்பஸ் என்னன்னா இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும். ஏன்னா மறுபடியும் ஒரு பூமிக்கு ரகசியம் வரப்போறாரே, அதை போக்கஸ் பண்ணணும். சோ ரெண்டாவது பாயிண்ட், இயேசுவையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்து போதிக்கணும். இயேசு மட்டும் இல்லை, அவருடைய ராஜ்யத்தையும் குறித்து போதிக்க ஆரம்பிக்கணும், சொல்லணுமே, அதுக்கு எழுப்புதல் இயேசுவை குறித்து போதிப்பதற்கு. மூன்றாவது, சபையை வழி நடத்துவதற்கு புதிய ஊழியர்கள். சோ பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் ஏன் அவசியப்படும் போது புதிய ஊழியர்கள் எழும்பினார்கள். அதே போல புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் அதனுடைய பர்பஸ்ல முக்கியமானது புதிய ஊழியர்கள் எழும்புற. பழைய ஊழியர்கள் அப்படியே டைலூட் ஆயிருவாங்க, அப்படியே அவருடைய ஊழியம் நிறுத்தப்பட்டு விட்டது. எது வரைக்கும்? இயேசு பிறந்த பிறகு அந்த பர்பஸ் முடிஞ்சிருச்சு. அந்த எழுப்புதலுடைய பர்பஸ் இருக்கே அந்த வந்து நிறைவேறிடுச்சு, அதனால அது முடிஞ்சிச்சு. பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் பெரிய பர்பஸ் இயேசுவினுடைய முதலாம் வருகை வரைக்கும் அவங்க வந்தது. முதலாவது வருகை இயேசு பிறந்துட்டாரா அது அப்படியே நிறுத்தப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் வந்துருச்சு. இப்போ என்னன்னு கேட்டோம்னா இந்த புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் சபையை வழிந்து புதிய ஊழியர்கள் தேவைப்பட்டார்கள். பழைய ஊழியர்கள் கிடையாது, புதிய ஊழியர்கள். அவர்கள் தான் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள். புதிய ஊழியர்கள் எழும்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த புதிய ஊழியர்கள் எழும்பணுமா? அப்போ ஒரு எழுப்புதல் வந்தால்தான் அவர்கள் எழும்ப முடியும்.
இந்த அந்த நூற்றி இருபது பேர் மேல் வீட்டு அறையில அக்கினிமயமான நாவுகளை போல அந்த அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வதற்கு முன்னாடி இந்த ஊழியர்கள் எழும்பல, அதற்கு பிறகுதான் எழும்புனாங்க. ஏன்? சபையை வழிநடத்தி செல்ல. அவர்கள் எதற்கு நேரா சபை எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது போதிப்பதற்கு சபையில ஊழியர்களை ஏற்படுத்துவதற்காக இந்த எழுப்புதல் அவசியப்பட்டது. நான்காவது, ஜனங்கள் இயேசுவை மணவாளனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வைக்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வைக்கணும், அதன் பர்பஸ். இந்த புதிய ஏற்பாட்டு கால எழுப்பினுடைய பர்பஸ் என்ன தெரியுமா? இவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். உன் பாவத்தை மன்னிக்க இவர்தான் இரட்சகர், இவர் மணவாளனை ஏற்றுக்கொள், இவர் உன்னுடைய மணவாளன், இவருடைய இரட்சகர் என்று சொல்லி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வைக்கணும். இயேசுவை ஒரு மணவாளனா ஏற்றுக்கொள்ள வைக்கணும். அதற்கு இந்த எழுப்புதல் அவசியப்படுகிறது. ஐந்தாவது, மணவாட்டி சபையை பரிசுத்தப்படுத்த. பழைய ஏற்பாட்டு காலத்துல இஸ்ரவேல் இனத்தை பரிசுத்தப்படுத்துறதனுடைய பர்பஸ். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்தினுடைய பர்பஸ் மணவாட்டி சபையை பரிசுத்தப்படுத்தணும். சபைக்குள்ள எது சரி தப்பு போதிக்கமா? போதகர்கள் போதிக்கிறார்களா? அப்போஸ்தலர்கள் வழி நடத்துறார்களா? மேய்ப்பர்கள் வழி நடத்துறார்களா? எதை குறிக்காங்க? பாவத்தையா? பரிசுத்தத்தை தானே. அப்பனா மணவாட்டி சபையை பரிசுத்தத்துக்கு நேராய் வழி நடத்துவதற்கு இந்த எழுப்புதல் அவசியப்படுகிறது. சோ ஆறாவது, இயேசு வரும்போது அவரோடு கூட சபையை எடுத்துக்கொள்ள வைக்க. சோ இயேசு வரார் அப்படின்னா முதலாவது இந்த சபை அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட வைக்க வேண்டும். சபை அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுவது ரொம்ப முக்கியம். முதலாவது வருகையில இயேசு வரும்போது அவர் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளணும். ஆனா புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதலுடைய அந்த பர்பஸ் வந்து அவரோடு கூட போகணும் அப்படிங்கிற, அவர் வரப்போறார், நீ போக ஆயத்தமான்னு சொல்லி அதுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்தணுமே, அதற்காக இந்த எழுப்புதல் அவசியப்பட்டது. சோ பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல் அவசியம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல் அவசியம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கடைசி கால எழுப்புதல் ஏன் அவசியங்கிறத இதே ஒரு ஆறு பாயிண்ட் சொல்றேன், அப்பனா தான் உங்களால புரிந்து கொள்ள முடியும். நான் முதல் வீடியோவுல டைம் லைன் சொன்னேன்னா ரகசிய வருகை, அதற்கு பிறகு அந்திக்கிறிஸ்துவுடைய ஆட்சி சொன்னேன்னா, அதற்கு பிறகு பகிரங்கமான வருகை, அதற்கு பிறகு அர்மகெதோன் யுத்தம், அதற்கு பிறகு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, ஆயிரோட அரசாட்சி, வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, புதிய வானம் புதிய பூமி சொன்னேன்னா அந்த டைம் லைனுக்கு இதுக்கு பெரிய ஒரு சம்பந்தம் உண்டு. ஏன்னா அந்த கடைசி கால எழுப்புதல் என்பது ரகசிய வருகைக்கு முன்னாடியே துவங்கிரும். ரகசிய வருகையில் ஒரு கூட்ட ஜனங்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டால் கூட ஒரு கூட்ட ஜனங்கள் இந்த பூமியில இருப்பாங்க, அவர்கள் அந்திக்கிறிஸ்துவுடைய நாட்களிலே இருப்பாங்க. அதற்கும் இதற்கும் பெரிய தொடர்பு. நான் ஒரு ஆறு பாயிண்ட் சொல்றேன். எழுப்புதல், அந்த கடைசி கால எழுப்புதல் ஏன் அவசியம் என்பது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முதலாவது, இயேசுவின் பகிரங்கமான வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்த. முதல் வருகையில இஸ்ரவேல் ஜனங்களை ஆயத்தப்படுத்த, இரண்டாவது இது ரகசிய வருகையில சபையை ஆயத்தப்படுத்த, இந்த கடைசி கால எழுப்புதல் உலகத்தை ஆயத்தப்படுத்தணும். ஏன்னு கேட்டோம்னா இயேசுவானவர் பகிரங்கமான வருகையில இந்த ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வதற்கு வருகிறார். உலகத்தையே ஆயத்தப்படுத்தணும். குறிப்பிட்ட இனத்தையோ குறிப்பிட்ட சபையோ மாத்திரம் கிடையாது, உலகத்தையே ஆயத்தப்படுத்தணும். உலகத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்றால் இந்த கடைசி கால எழுப்புதல் அவசியப்படுகிறது. இரண்டாவது, இயேசுவையும் அவருடைய ராஜ்யத்தை குறித்து போதிக்க. முதலாவது பழைய ஏற்பாட்டு கால எழுப்புதல்ல மேசியாவை குறித்து போதித்தார்கள். புதிய ஏற்பாட்டு கால எழுப்புதல்ல இயேசு ரட்சகர் என்பதை இயேசுவை குறித்து போதித்தார்கள். இந்த கடைசி கால எழுப்புதல இயேசுவினுடைய ராஜ்யத்தை குறித்து போதிக்கணும். ஏன்னா எது வரப்போதோ அதுதான் மேசியா வரப்போறாரு. அதனால பழைய ஏற்பாட்டு காலத்துல மேசியாவை குறித்து போதித்தார்கள்.
இயேசு வந்து ரகசியம் எடுத்துக்கொள்ளப்பட இயேசுவை குறித்து போதித்தார்கள். இப்ப இயேசுவினுடைய ராஜ்யம் வரப்போகிறது. அப்ப நான் ராஜ்யத்தை குறித்து போதிக்கணுமா? கடைசி இந்த கடைசி கால எழுப்புதல் அவசியப்படுகிறது. அந்தி கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்படும் ஒரு புதிய கடைசி கால தலைமுறையை பிறப்பிக்க. இந்த கேள்வி, இந்த பாயிண்ட் அநேகருக்கு குழப்பத்தை ஏற்படுத்திடும். அந்தி கிறிஸ்துவோட ஆட்சியில சபை இருக்காதே, அந்தி கிறிஸ்துவோட ஆட்சியில சபை பரிசுத்தவான்கள் இருக்க மாட்டார்களே. உண்மைதான். ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் பரிபூரணம் அடைந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றின பரிசுத்தவான்கள் ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஆனால் ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் எழுப்புதலில் பிறந்தவர்கள் இதே பூமியில மீதியாய் வைக்கப்படுவார்கள், மிச்சமாய் வைக்கப்படுவார்கள். இவர்களுக்கு என்ன பேர் தெரியுமா? இவர்களுக்கு பெயர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்போ மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்துல இயேசுனுடைய பகிரங்கமான வருகை வரும்போது ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். நான்கு முனைகளிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே அவர்கள் தூக்கினார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட்டி சேர்த்தார்கள். யாரு? பகிரங்கமான வருகை அந்தி கிறிஸ்துவோட ஆட்சிக்கு பிறகுதானே நடக்கு. அப்பனா அந்தி கிறிஸ்துவோட ஆட்சிக்கு பிறகு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்க்கார்கள் என்றால் பூமியில் இருக்கிறாங்க. அவர்கள் அந்தி கிறிஸ்துவுக்கு நேரா செயல்படணுமே. அப்பனா இந்த கடைசி கால எழுப்புதல் ரகசிய வருகையோடு முடிவடைவது கிடையாது. அந்தி கிறிஸ்துவோட ஆட்சிக்கு நேராகவும் போகணும்னா அந்தி கிறிஸ்துவை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு ஊழிய தலைமுறை எழுப்பணுமே. ஊழியம் செய்யறவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்தி கிறிஸ்துவை எதிர்ப்பதற்கு ஒரு பரிசுத்தவான்கள் கூட்டம் இருக்கணுமே. வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த அந்த மிருகம் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணது வாசிக்கிறோமே. ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் தேவைப்படுகிறார்கள். அப்படின்னா அவர்களுக்கு உரமூட்டி ஊட்டி பலப்படுத்தி அபிஷேகத்துல நடத்தணுமே. அதற்காக கடைசி கால எழுப்புதல் தேவைப்படுகிறது. நான்காவது, கர்த்தருடைய முழு வல்லமையை நிரூபிப்பதற்கு. எப்பவுமே முழு வல்லமை கிளைமேக்ஸ்ல தான் வெளிப்படும். அப்படி என்று கேட்டால் இந்த கடைசி காலத்தின் நிகழ்வுகள் அநேகம் இருக்கு. எல்லாமே பயங்கரமாய் நடக்கும். ஆபத்துக்களானாலும் பயங்கரமாய் நடக்கும், பிசாசுக்குரிய காரியங்களானாலும் பயங்கரமாய் நடக்கும், அதே மாதிரி கர்த்தருக்குரிய காரியங்களானாலும் பயங்கரமாய் நடக்கும். சோ அதுக்காக கர்த்தருடைய முழு வல்லமை வெளிப்படணுமா? கடைசி கால எழுப்புதல் அவசியப்படுகிறது. ஐந்தாவது, இருண்ட காலத்திலும் இயேசுவுக்காக வெளிச்சம் கொடுக்க. அநேகர் சொல்லுவாங்க, அந்திக்கிறிஸ்துவுடைய நாட்கள் உபத்திரவம் காலம், மகா உபத்திரவ காலம், இருண்ட காலம்னு. அந்த இருண்ட காலத்துல கூட கர்த்தருக்கு வெளிச்சம் கொடுப்பதற்கு ஒரு சந்ததி இருக்கணும், ஒரு தலைமுறை இருக்கணுமே. இருண்ட நாட்களில் வெளிச்சமா இருக்க ஒரு சந்ததி இருக்கணும், அவர்களை எழுப்பணுமே, அவர்களை வெளிச்சத்தால் உரமூட்டணுமே. அதற்கு இந்த கடைசி கால எழுப்புதல் தேவைப்படுகிறது, அவசியப்படுகிறது. கடைசி உபத்திரவ காலத்திலும் இயேசுவுக்காய் ஊழியம் செய்ய. உபத்திரவ காலத்துல ஊழியம் செய்வார்களா செய்ய மாட்டார்களா கேள்வி. உபத்திரவ காலத்துல ஒரு கூட்ட ஜனங்கள், அப்படியே ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் அந்த பூமியில இருப்பாங்க. அந்தி கிறிஸ்துவை எதிர்ப்பாங்க, அந்தி கிறிஸ்துவுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படியாதவர்களா இருப்பாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோமே, அந்த ஸ்திரியை பெற்ற ஆண் பிள்ளையை எடுத்துக்கொள்ள அந்த ஸ்திரிய ஒரு வலு சர்ப்பம் விழுங்க போனது. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாள் அளவும் வைக்கப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது.
அப்படின்னா அந்த கிறிஸ்துவுடைய ஆட்சியிலையும் ஒரு கூட்டம் அந்த விழுந்து போகாம பின்மாற்றத்துக்குள்ள போகாம ஒரு கூட்ட ஜனங்களுக்கு ஊழியம் செய்வதற்கு ஊழியர்கள் தேவைப்படுறாங்க. அந்த கிறிஸ்துவுடைய ஆட்சியில அவர்களை எழுப்பணுமே, அவர்களை உரமூட்டணுமே, அவர்களுக்கு செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை சொல்லணுமே. அப்படிப்பட்ட உபத்திரவ காலத்திலும் இயேசுவுக்காய் ஊழியம் செய்வதற்கு ஒரு கூட்ட ஜனங்கள் தேவைப்படுது. அவர்களை எழுப்புவதற்கு இந்த கடைசி கால எழுப்புதல் அவசியப்படுகிறது. சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதற்குத்தான் கடைசி காலம். ஏதோ கடைசி கால எழுப்புதல் காணிக்கையை சேர்ப்பதற்கோ ஆத்துமாக்களை சேர்ப்பதை தாண்டி முழு உலகத்தை ஆயத்தப்படுத்தக்கூடியதற்கு இந்த கடைசி கால எழுப்புதல் என்பதை அந்தி கிறிஸ்துவை எதிர்க்க ஒரு சந்ததியை உருவாக்குவதற்கு, கர்த்தருடைய முழு வல்லமையை நிரூபிப்பதற்காக. சோ அதனால இந்த கடைசி கால எழுப்புதலை ஒரு குறிப்பிட்ட நாலு சுவத்துக்குள் அடைக்கிற முடியாது. முழு உலகத்திலும் அது வியாபித்து நடக்கும். கர்த்தருடைய முழு வல்லமை வெளிப்படும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ எழுப்புதல் ஏன் அவசியம் என்பதை நீங்க இந்த வீடியோல பாத்தீங்க, உங்களுக்கு தெளிவடைந்திருக்கும். சோ அதனால சோர்ந்து போகாமல் எழுப்புதலுக்காய் ஓடுவோம். அநேகர் பார்த்த நீங்களும் உங்களை ஊழியத்து எழுப்புதல் ஊழியமாய் மாற்றுங்க. எழுப்புதலுக்காக பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. அடுத்த வீடியோவிலும் கூட இன்னொரு கேள்விகளுக்கான பதிலை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.